இப்போ ஒரு முருங்கைக்கீரை சாம்பார் சொல்கிறேன். முருங்கைக்கீரை சாம்பார்னால் முருங்கைக்கீரையை வாங்கி நல்லா அலம்பிட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். இப்போ கடுகு பெருங்காயம் தாளிச்சுட்டு கடுகை தாளிச்சுட்டு எண்ணெயை வச்சு அதில் இந்த பச்சை கீரையை போட்டுடணும். இந்த பச்சை கீரையை போட்டுடணும். நான் வந்து ஒரே ஒரு முருங்கைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். வாசனைக்காக ரெண்டு ரெண்டு சின்ன வெங்காயமும் போடுறேன். இது எல்லாத்தையும் அதில் போட்டுட வேண்டியதுதான். போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு இது வதங்கிட்டு இருக்கும்போதே நான் என்ன பண்ணுவேன், சாம்பார் பொடியை கொதிக்கும் போது போடுறது இல்லை, இதுலேயே போட்டு ஒரு பெரட்டை பெரட்டிடுறது. பொடி வாசனை, பச்சை பொடி வாசனை வராது. மஞ்சள் பொடி ரெண்டு போட்டுக்கணும். பெருங்காயம் போட்டு பொரிச்சாச்சு. தேவையான அளவு சாம்பார் பொடி போடணும். இதெல்லாம் நான் போடுறேன். இதை இப்போ முதல்ல போட்டு வதக்குவோம். இப்படி முருங்கைக்கீரை வெங்காயம் நல்லா வதங்கினோடனே முருங்கைக்காயும் இருக்குது, கொஞ்சம் ஓரளவு மிளகா பொடியும் அதில் தேவையான அளவு போட்டுட்டேன். அவளுக்கு வரப்பு தேவைஞ்சு போடலாம். சால்ட்டு போட்டாச்சு. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு எலுமிச்சம்பழத்தை எடுத்து புழிஞ்சு அதை ஃபில்ட்ரு பண்ணி அந்த புளி தண்ணியை அதில் ஊற்றிட வேண்டியதுதான். ஃபில்ட்ரு பண்ணி இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் பருப்பு ஒரு கரண்டி துவரம் பருப்பு வேணும்னா ரெண்டு ஸ்பூன் சின்ன ஸ்பூனால் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் பயத்தம்பருப்பும் போடலாம். வெறும் துவரம் பருப்பு தான் பிடிக்கும். பயத்தம்பருப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் கெட்டு போயிடும் ஃபைவ் ஹவர்ஸில். அதனால் போட்டு நல்லா குழைய வச்சுக்கணும். கடைசியில் இறக்கும்போது அதில் ஊற்றி கெட்டி பண்ணுறதுக்கு தேவைப்பட்டால் துளி கொண்டு மாவு ஊற்றணும். கொதிக்க முடிஞ்சோன்னு காமிக்கிறேன். இப்போ அந்த க பருப்பு கரைசலை நல்லா கரைச்சி விட்டு அதில் ஊற்றிட வேண்டியது தான். ஊற்றி விட்டு ஒரு கொதி விட வேண்டியது தான். இப்போ அந்த முருங்கைக்கீரை வந்து உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருது. இதில் வந்து இரும்பு சத்து நிறையா இருக்குது, கால்சியம் இருக்குது, வைட்டமின் பி இதில் ரொம்ப நிறைஞ்சிருக்கு. இது வந்து மூளையின் செயல்பாட்டை ஊக்குவிக்கும், எலும்புகளை பலப்படுத்தும், கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும், இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க வருகிறது. முருங்கைக்கீரையின் முக்கிய நன்மை என்னென்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். முருங்கைக்கீரை அதிக அளவு முருங்கைக்கீரையில் அதிக அளவு பைட்டோ நியூட்ரியன்ஸுகள் உள்ளன. இது உடலின் நோய் எதிர்ப்பு எதிர்ப்பு சக்தியை எழுப்புகிறது. இப்படி பற்பல மூளையின் செயல்பாட்டை ஊக்குவிக்கிறது, கொலஸ்ட்ராலை குறைக்கிறது, உடல் சூட்டை தணிக்கிறது. அதனால் முருங்கைக்கீரை முருங்கைக்காய் போட்டிருக்கேன். மலச்சிக்கல் இருந்தால் அதை நீக்கும், வலிகளை குணமாக்கும். முருங்கைக்கீரையில் இவ்வளோ சத்துக்கள், எண்ணிலடங்கா சத்துக்கள் இருக்குது. நமக்கு எளிமையாக கிடைக்கிறதேன்னு நினைக்காம ஒரு மாதத்துக்கு இருமுறை முன்ன அல்லது மூன்று முறை முருங்கைக்கீரை கூட்டாகவோ அல்லது சாம்பாராகவோ பண்ணி நம்ம உணவில் சேர்த்துட்டா உணவே மருந்து, மருந்தே உணவு. அவ்வளோ சத்துக்களையும் தரும். வைட்டமின் மாத்திரையும் அதையும் இதையும் போட்டு சாப்பிட்றதுக்கு அது குடலில் போய் தங்கிட்டு அது கட்டியாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு டா வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு இதேமாரி சாப்பிட்லாங்கிறது என்னோடய சஜஷன். குற்றம் குறை இருந்தால் சொல்லுங்க. முருங்கைக்கீரை அருமையான டேஸ்டி ஹெல்த்தி முருங்கைக்கீரை சாம்பார். ராமசாமி ஃப்ரம் கும்பகோணம், கும்பகோணம் சமையல். ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தான ஒன்று உணவு. சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடலாம், தொட்டுக்கலாம். உப்புமா உப்புமா பொங்கல் எல்லாத்துக்குமே இது தொட்டுக்கலாம். நன்றி. Ramasamy from Kumbakonam.